மத்திய அரசின் Ministry of Labour and Employment அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் EPFO, Employment Provident Fund Organisation அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்துடைய madurai மண்டலத்திற்குட்பட்ட 6 மாவட்டங்கள்ல நிதி உங்கள் அருகில் மற்றும் ESIC Suvitha Samagam இணைந்து 2025 ஆகஸ்ட் 28 அன்னைக்கு காலையில 9 மணிக்கு ஒரு குறை தீர்ப்பு முகாம் நடத்துறாங்க. சோ இந்த EPFOல ரெஜிஸ்டர் பண்ணிருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் ஆகட்டும், சந்தாதாரர்கள் Subscribers ஆகட்டும், இல்லைன்னா பென்ஷன் பெறக்கூடிய இந்த Pensioners ஆகட்டும், இல்லைன்னா இதுல இருந்து விலக்கு பெற்ற நிறுவனங்களில் உள்ள PF trustees ஆகட்டும், இல்ல எல்லாருக்குமே எந்த நிதி தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் கூடவே இந்த ESIC-யில் பதிவு பெற்றிருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், சந்தாதாரர்கள் எல்லாருடைய பிரச்சனையையும் தீர்வு காணும் வகையில இந்த முகாம் நடைபெறுகிறது. சோ இந்த முகாம்ல நீங்க பங்கேற்கணும் அப்படின்னா நீங்க ஒரு அவங்க வெப்சைட் ஒண்ணு சொல்லியிருக்காங்க, அதுல போயிட்டு இணையதள முகவரியில போயிட்டு உங்களுடைய விவரங்கள் எல்லாம் பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இதுல போயிட்டு பங்கேற்கலாம். சோ madurai மண்டலத்துல இருக்கிற 6 மாவட்டங்கள்ல நடக்குது. இந்த 6 இடங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்பர் 1 madurai யில கவின் இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளி, அதாவது ராயபுரம் சோழவந்தான்ல இருக்கக்கூடிய madurai யில நடக்குது. ரெண்டாவது sivaganga ஃபெமினா மஹால் சத்தியமூர்த்தி தெரு அரண்மனை வாசல் sivaganga யில நடக்குது. மூன்றாவதாக ramanathapuram மாவட்டத்தில் இன்ஃபன்ட் ஜீசஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி சொக்கலிங்கபுரம் தெரு ramanathapuram அங்கேயும். அடுத்ததாக theni யில கூட்ட அரங்கு Kannamma mess Cumbum main road theni இங்கேயும். அடுத்ததாக virudhungar மாவட்டத்துல ஸ்ரீ எஸ் ராமசாமி நாயுடு நினைவு கல்லூரி சடையம்பட்டி சாத்தூர். அடுத்ததாக dindigul மாவட்டத்துல அக்ஷயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி சீலைப்பாடி dindigulலையும் நடக்குது. சோ கடந்த ஏப்ரல் மாசம் கூட சென்னையில இது போன்ற ஒரு PF சிறப்பு முகாம் ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. சோ சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை இந்த மாதிரி இங்க சுற்றி இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இந்த PF தொழிலாளர்களுக்கும் இந்த தொழில் நிறுவனங்களுக்கும் பென்ஷனியர்ஸுக்கும் ஒரு குறை தீர்ப்பு முகாம் மாதிரி வச்சு நடத்தியிருந்தாங்க. சோ இந்த சிறப்பு முகாம்கள்ல PF உறுப்பினர்கள் இல்லைன்னா ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் இந்த வேலை பார்க்கும் நிறுவனங்களில் இருந்து வரும் குறைகளை நிவர்த்தி செய்வது, இல்லைன்னா டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்கள் வழங்குறது, லைஃப் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லுவோம், அது நாமினேஷன் தாக்கல் செய்வது, அது மட்டும் இல்லாம இந்த உங்க விஷயம்லாம் உங்க டீடைல்ஸ் எல்லாம் ஏதாவது அப்லோட் பண்ணணும், அதாவது விவரங்களை பதிவேற்றம் ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் உங்களுக்கு டிஜிட்டலி உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான முகாம்கள் எல்லாம் அணுகுங்க. ஸோ உங்களுக்கு இந்த EPFO சார்ந்து ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னாலும் இல்ல ஏதாவது உதவி தேவைப்படுது அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த முகாமை அட்டன் பண்ணலாம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.